ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நஷ்டமே இல்லாம நம்ம பழைய கோல்டை எப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்றதுதான் நம்ம பார்க்க போறோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல்லரிக்கு நமக்கு லாஸ் ஆகுறதே நம்ம அடிக்கடி எக்ஸ்சேஞ்ச் பண்றதால தான். ஏன்னா புது நகைக்கு ரேட் ஏறி இருந்தாலுமே நம்ம கொடுக்குற வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்ல 1/3 தான் இருக்கும். ஸோ அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து தான் நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கிட்டு வருவோம் புது நகையை. ஸோ அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வீடியோ எடுத்த அன்னைக்கு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 10,945 ரூபாய். நான் சீட் க்ளோஸ் பண்ணும்போது 10,500 ரூபாய் தான் இருந்தது. ஸோ அதுக்கே எனக்கு மனசு வரல. ஏன்னா நான் கொஞ்சமாக கிராம்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுக்கு மேலே விட்டால் சரிப்பட்டு வரான்னு தான் நான் ஸ்கீமை க்ளோஸ் பண்ணது. ஸோ அதுக்காட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 350 ரூபாய் இப்போ ஏறிடுச்சு நான் வாங்கினதுலேருந்தே. நம்ம வந்து வீடியோக்கு வரலாம். இப்போ நம்மளோட கோல்டு வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு நஷ்டம் இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரே வழின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் மட்டும்தான். இதை தவிர ஆஃபர்ஸ்ல நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம். பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோவா லாபம் வராது. ஸோ வந்து ரெண்டுத்துக்குமே கம்பேரிசன் உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன், தெரியும் கண்டிப்பாக. நம்ம வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒன் டைம் டெபாசிட் பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அவ்வளோவா பெருசாக விருப்பம் இருக்க மாட்டேங்குது. ஏன் என்னோட ஃபேமிலிலேயே அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஸோ நான் அப்புறம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணோன்னு ஓகேன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. Because அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இப்போ ஒரு 16 கிராம்ஸ் வந்து டெபாசிட் பண்ணோம்னா இப்போ இருக்கிற ரேட்ல வந்து டெபாசிட் பண்ணிடுவோம். ஆனால் அது ஒரு 11 மந்த் கழிச்சு ரேட் ஏறுனா பயங்கரமா ரேட் ஏறுது இல்லையா இப்போதைக்கு. ஸோ அப்போ அவங்களுக்கு தானே லாபம் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து நம்ம ஓல்டு கோல்டு வேணாம், அதை மாற்ற போறோங்கிறப்போ அப்போ அதுக்கான வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிலாம் பே பண்ண போறோம். ஸோ அதை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். அதை பத்தி நம்ம நல்லா தெளிவாக யோசிச்சிட்டோம்னா நமக்கு பெட்டர் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படின்னு நமக்கு கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சிரும். நம்ம கோல்டு சீட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஷாப்பு வந்து ட்ரஸ்டா இருக்கணும். அதை மட்டும் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ எத்தனை கிராம்ஸ் வந்து நம்ம டெபாசிட் பண்ண போறோம், அந்த கடையில வேஸ்டேஜ் என்ன, அப்புறம் டெபாசிட் முடிஞ்சோடனே எவ்வளோ கிராம்ஸ் நம்ம அப்ராக்சிமேட்டா வாங்க போறோம், ஷாப்பு, அதோட பியூரிட்டி, ட்ரஸ்ட், இது எல்லாமே வந்து கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோல்ட் சீட் போடுறதா இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் எதா இருந்தாலும் சரி, நம்ம ஆஃபரை தாண்டி ஒரு விஷயம் பார்க்கணும், பியூரிட்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது ட்ரஸ்டபுளாக நமக்கு அந்த ஷாப் இருக்கணும். ஸோ அப்படின்னா தான் நம்ம சீட்டும் கட்டணும், இந்த மாதிரி டெபாசிட்டும் பண்ணணும். ஒன் டைம் டெபாசிட் வந்து உங்களுக்கு எந்தெந்த ஷாப்லலாம் அவைலபிளாக இருக்குன்னு நான் இப்போ போட்டிருக்கேன். லலிதாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையவே கிடையாது 11 மந்த்துக்கு. GRTயில் 50% வேஸ்டேஜ். அதாவது இப்போ நீங்கள் ஒரு 18% உள்ள நகையை சூஸ் பண்ணீங்கன்னா 9% வந்து நம்ம பே பண்ணணும், 9% வந்து கம்பெனி பே பண்ணுவாங்க. அந்த மாதிரி மலபார்ல உங்களுக்கு அப் டு 18% வரைக்கும் உண்டு. கேஷ் இன்வெஸ்ட் பண்ணால் 18%. அதே வந்து நீங்கள் ஓல்டு கோல்டாக டெபாசிட் பண்ணால் 14% வரைக்கும் தான். ஏவிஆர்ல பார்த்தீங்கன்னா அப் டு 20% வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. போத்தீஸ்லேயும் அப் டு 20% வரைக்கும் கிடையாது. தங்கமயிலில் 75% வரைக்கும் டிஸ்கவுண்ட் சொல்லியிருக்காங்க. ஏகே ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. இதே 15 மந்த் நீங்கள் லாக் பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டியும் உங்களுக்கு கிடையாது. மங்களன் மங்கல்ல வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. 11 மந்த் ஸ்கீம் தான் இது. நீங்கள் ஓல்டு சில்வர் கூட டெபாசிட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லலிதா அண்ட் வந்து grt ரெண்டுத்துக்கும் கம்பேரிசன் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு லலிதா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் பெனிஃபிட் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னா லலிதா மட்டும்தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது. ஸ்கீம் கம்பைன் பண்ணியும் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ 11 மந்த் ஸ்கீம் எடுக்கிறீங்கன்னா அது இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதில் கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு ஜுவல்ஸாக கூட எடுத்துக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுற கிராமுக்கு மட்டும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை விட தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகே ஜுவல்லரியில் ஜிஎஸ்டி இல்லை. ஸோ இருந்தாலுமே அது புது ஷாப் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஷாப்பை பற்றி தான் நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு ரேட்ல நம்ம ஒரு 16 கிராம்ஸ் வந்து லாக் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ 16 கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல 1,75,120 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஃபிக்ஸ்டு கிராமாவும் லாக் பண்ணிடுவாங்க. ஸோ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் லாக் பண்ணும் போது 9,200 ரூபாய் தான் ரேட் இருந்தது. 17 கிராம் பார்த்தி 1,56,000க்கு வந்து நான் லாக் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ இருக்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 1,75,000 16 கிராம். நான் லாக் பண்ணதுக்கும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் கிட்டத்தட்ட 18,000 ஏறி இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ரேட் டிஃப்ரென்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ 17 கிராம் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 1.80வது இருக்கும். ஆனால் நான் 1.56க்கு தான் லாக் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நமக்கு வந்து லாஸ் ஆன மாதிரி இருக்கும். அது அப்படி கிடையாது. இன்னைய ரேட்ல நான் 17 கிராம் கொடுத்து லாக் பண்ணிட்டேன். ஸோ வந்து 11 மந்த்துக்கு அப்புறம் நான் அந்த 17 கிராம் தாராளமாக எடுத்துக்க முடியும். ஆனால் 11 மந்த்துக்கு அப்புறமா 17 கிராம் என்ன ரேட் இருக்குன்னு பாருங்க. அதை நான் அப்படியே கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் அதுக்கு கொடுக்குற போகிற வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் ஒரு 35,000 இல்லை 30,000க்கு வரலாம். பட் வந்து இந்த ஸ்கீம்ல வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுக்க போகிறது இல்லையா, அதுதான் நமக்கு லாபம். கோல்டு ரேட் ஏறுறது கம்பெனிக்கு லாபமாக இருக்கும். ஏன்னா நம்ம கம்மி ரேட்ல கோல்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அடுத்தது இந்த 11 மந்த்துக்கு அப்புறம் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறோம். ஸோ டபுள் சைடுமே கண்டிப்பாக வந்து நமக்கு பெனிஃபிட் இருக்குதான். அவங்களுக்கு கோல்டு ரேட் ஏறுறது லாபமாக இருக்கும், நமக்கு வந்து வேஸ்டேஜ் கொடுக்காதது லாபமாக இருக்கும். இதுவே உங்களுக்கு ஓல்டு கோல்டுனா கொஞ்சம் பெனிஃபிட் தான். அதே நீங்கள் கேஷாக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னும் லாபமாக இருக்கும். இப்போ ஒரு 1.56க்கு லாக் பண்ணிட்டீங்கன்னா அதோட ரேட் வந்து பயங்கரமாக ஏறிடும் இல்லையா. இப்போ 17 கிராம் நீங்கள் லாக் பண்ணீங்கன்னா 17 கிராம் எங்கேயோ போய் நிற்கும் அப்போதைக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் கேஷ் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு லாபமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்து ரெடக்ஷன் பண்ணுறாங்க ஓல்டு கோல்டுக்கு லலிதால. ஸோ அதனால எனக்கு அது வந்து GRTயோட பெஸ்ட்டாக தெரிஞ்சுது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதனால தான் நான் டெபாசிட் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து லலிதால பியூரிட்டி எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. பியூரிட்டி நல்லா தான் இருக்கும். நான் என்னோட பேபி ஜுவல்ஸ் அந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் வந்து லலிதால தான் வாங்குறது. ஸோ நல்லா தான் இருக்கும். ஏன்னா பேபி ஜுவல்ஸ் வந்து GRTயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப மாடல்லாம் செலக்ட் பண்ண போகிறது இல்லையா பேபி ஜுவல்லுக்கு. ஸோ அதனால நான் வந்து லலிதாலே வாங்கிக்கிறது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா grt பார்க்கலாம். இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 50% தான் ஆஃபர் தராங்க. அதாவது இந்த ஸ்கீம் எப்படின்னா கொஞ்சம் நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப் டு 18% வரைக்கும் உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அந்த 18%ல பாதி தான் வந்து கம்பெனி வந்து ஏற்றுக்கும், மீதி வந்து நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு 18% உள்ள நகையை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா 9% வந்து கம்பெனி பே பண்ணணும், 9% வந்து நம்ம பே பண்ணணும். இப்போ வந்து 12% நகை வந்து நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா 6% வந்து நம்ம பே பண்ணணும், மீதி இருக்கிற 6% வந்து கம்பெனி ஏற்றுக்கும். அந்த மாதிரி தான். இப்போ நீங்க வந்து 20% நகை வந்து சூஸ் பண்றீங்கன்னா டிஃபால்ட்டாவே உங்களுக்கு வந்து 9% வரைக்கும் தான் பெனிஃபிட் இருக்கும். மீதி இருக்கிற 11% வந்து நம்ம பே பண்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் grt ல ஒன் டைம் போடாமல் லலிதாவுக்கு போட்ட ரீசனு. ஏன்னா நம்ம 11 மந்த் வெயிட் பண்ணி அதில் பாதி கூட நமக்கு கிடைக்காது grt ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்போ. இந்த ஸ்கீம் கொஞ்சமாவது நமக்கு எப்படி பெனிஃபிட்டாக இருக்கும்னா, நீங்கள் 11 மந்த் ஸ்கீம் கூட கம்பைன் பண்ணி எடுக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ மந்த்லி வந்து நம்ம ஏதோ ஒரு அமௌண்ட் கட்டுறோம் இல்லையா நகைச்சீட்டுக்கு, பட் வந்து நம்ம டார்கெட் பண்ணியிருக்கிறது வேற கிராம்ஸ்க்காக இருக்கலாம். ஸோ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுது. இல்லை நம்ம ஓல்டு கோல்டோட இந்த 11 மந்த் ஸ்கீம் போட போகிறோம்னா நீங்கள் டைரெக்டாக போடாமல் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு வந்து 11 மந்த் ஸ்கீம் கூட எடுத்திங்கன்னா அப்போ கொஞ்சம் லாபமாக இருக்கும். Because வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க போகிற கிராம்ஸ்க்கும் கேஷ்க்கும் வந்து வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணணும் இல்லையா? ஸோ இதில் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா பாதி வேஸ்டேஜ் பே பண்ணால் போதும். ஸோ அதுக்கு வேணால் நம்மளுக்கு இந்த ஸ்கீம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இப்போ உங்களோட அக்கௌண்ட்ல ஒரு 12 கிராம்ஸ் தான் சேர்ந்துருக்கு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 20 கிராம்ஸ் எடுக்கணும் இல்லை 22 கிராம்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஓல்டு கோல்டை டைரெக்டாக போட்டுட்டீங்கன்னா, இல்லை வந்து கேஷ் வந்து டைரெக்டாக கொடுத்தீங்கன்னா, இப்போ அந்த நகைக்கு ஒரு 20% வேஸ்டேஜ்னா அப்படியே அந்த 20% தான் போடுவாங்க புதுசாக வாங்க போகிறதுக்கு. ஸோ நீங்கள் இதுவே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு இந்த ஸ்கீம் கூட கம்பைன் பண்ணிட்டீங்கன்னா அங்கே 20% இருக்கிறதுல நம்ம வந்து 11% பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 9% பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ அது வந்து கொஞ்சமாவது நமக்கு லாபமாக இருக்கும். இந்த டைம் தான் வந்து கோல்ட் ஷீட்டோடு சேர்த்து நான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறேன். ஸோ பண்ணிவிட்டு அதோட ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குது, ஸோ grt யில் வந்து எந்த அளவுக்கு வந்து அது பெனிஃபிட்டாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and keep supporting me. Bye bye.